வந்தே மாதரம், மகாத்மா காந்தி பூட்டேன். ராகுல் கவலைப்படுறாரு. பாஜகவும் ஆர்எஸ்எஸும் நாடு முழுவதும் வெறுப்பையும் வன்முறையும் பரப்புகிறது. அவர்களுக்கு இதை அவர்களுக்கு தெரிந்தது தெரிந்ததெல்லாம் வெறுப்பை பரப்புவது தான். வெறுப்புக்கு பதில் வெறுப்பு அல்ல, வெறுப்பை அன்பினால் மட்டுமே வெல்ல முடியும். ஒருபுறம் வெறுப்பை பரப்புவார்கள், பரப்பு இருக்கிறார்கள், மறுபுறம் அன்பை விதைக்க அன்பை விதைக்க அன்பை விதைக்க நாங்கள் இருக்கிறோம். ராகுல் காந்தி. இவர் அமெரிக்காவில் பாரத தேசத்தின் துரோகிகளை சந்தித்த ராகுல் காந்தி. இது வந்து ஒரே நாடு ஒரே நாடு ஒரே தேர்தல்னு கோமாளித்தனமாக பேசிட்டு திரியிறார்ல நரேந்திர மோடி, அந்த பத்திரிக்கை. அதில் வந்து அமெரிக்காவில் பாரத தேசத்தின் துரோகிகளை சந்தித்த ராகுல் காந்தி. மூன்று நாள் பயணமாக அமெரிக்கா சென்ற ராகுல் காந்தி ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து தொடர்ந்து மோடி இந்துத்துவா எதிர்ப்பில் முன்னணியில் இருந்தவர்களை சந்தித்துள்ளார். இவர் யாருன்னு தெரியல எனக்கு, ஆனால் படம் போட்டிருக்காங்க. இவர் என்ன அஹ், சீக்கிய தீவிரவாதியாக இருக்கலாம். யார் கூட பொண்ணு நிற்கிறாரு, அதில் இருந்துட்டு போகிறாரு. இதெல்லாம் பேசி பிரயோஜனம் கிடையாது. அஹ், Jonathan Jackson, row கண்ணா, ராஜா கிருஷ்ணமூர்த்தி, ஒன் பார்பரா லீ தானோதர், யார் யார் பேர்லாம் போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் போட்டு போகிறாங்க, விடுங்க. இதெல்லாம் போட்டு பெரிய விஷயமாக்கிட்டு. இது வந்து C B I M D M A Rajiv Gandhi case convicts are just arrows. M D M A is finding out the bows. Centre சென்டர்னா எந்த சென்டர்? நம்ம நரேந்திர மோடி சென்டர் தான், வேறு சென்டர் கிடையாது. America centre, Bangladesh centre, Pakistan centre கிடையாது. இது இந்து பத்திரிகையில் வந்தது, ஆகஸ்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபது. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, the centre Tuesday today told the Madras High Court that seven life convicts undergoing imprisonment for the assassination of former Prime Minister Rajiv Gandhi were only arrows used to carry out the task that a multidisciplinary monitoring agency, M D M A, would find out the bows from which these arrows are released. அதாவது அம்புகள் தானா. ஏழு பேர் ஜெயிலில் இருக்கவங்க ரெண்டாயிரத்தி இருபதில் அவங்க வந்து வில்ல கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்களாம். எத்தனை வருஷமாக சொல்கிறாங்க? இருபது, ஒரு இருபது, அது ஒரு ரெண்டு, இருபத்தி ரெண்டு வருஷமாக கண்டுபிடிக்கிறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க, கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. Appearing before Justices N Kirubakaran and V A Velumani, Assistant Solicitor General G Karthikeyan. <laughs> Rajiv Gandhi கேஸை கொலை தோண்டி புதைச்சது கார்த்திகேயன். இங்கே ஒரு ஜி கார்த்திகேயன் வந்து தான் said there was a larger conspiracy behind the assassination of the former Prime Minister and hence the M D M A, constituted in nineteen ninety-eight after Jain Commission report, had been looking at various international angles behind the assassination. அவ்வளோதான் எனக்கு பிரிண்ட் வந்தது. அது எல்லாத்த விட பயங்கரமான கூத்து என்னென்னா, இது வந்து நரேந்திர மோடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த அம்மா Italian prime minister. Subramaniya Swamy tweet பண்ணுறாரு. என்னைக்குன்னா டிசம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சுப்பிரமணிய சுவாமி அவர் சொல்கிறாரு, அனதர் இத்தாலியன் அடிஷனல், கொஞ்சம் கிண்டலாக தான் கேவலமாக தான் இருக்குது, இருந்தாலும் கேட்டுக்கிடுங்க. Another Italian addition, we already have one who dispatched her husband. Of course the latest is just divorced, but the is P M. Our P M has ditched his wife, so made for each other. அதாவது அந்த அம்மா வீட்டுக்காரர் டைவர்ஸ் பண்ணிட்டாங்களாம், இந்த அம்மா பொண்டாட்டியை டிச் பண்ணிட்டாராம் இவர். அதனால் மேட் ஃபார் ஈச் அதர் கிண்டலாக போட்டிருக்காரு. ஆனாலும் ஒரு உண்மை ஒரு உண்மையை சொல்லியிருக்காரு, we already have one who dispatched her husband. இதெல்லாம் பிஜேபிக்காரன் பார்த்துருக்க மாட்டானா? நாலு இது என்ன எவ்வளோ போட்டிருக்கான்? நாலு லட்ச நா நானூற்றி எழுபத்தி ஆறு புள்ளி மூணு கே, எத்தனை வியூன்னு தெரியல எனக்கு அது. ஆனால் லட்சக்கணக்கான பேர் பார்த்துருக்காங்க. ஒரு பையன் கூட கேட்க மாட்டேங்கிறான், ஏன்ப்பா இந்த மாதிரி சுப்பிரமணிய சாமி போட்டிருக்காரு உண்மையா அப்படின்னு சொல்லி ராஜீவ் ராகுலை கேட்டால் முடிஞ்சு போச்சு. இதை பெரிய போஸ்டர் அடித்து ராகுல் காந்தியே பார்த்து, ஏன்பா உங்கள் அம்மா யாருப்பா இத்தாலியன் லேடி, உங்கள் அப்பாவை டிஸ்பேச் பண்ணாங்களே, யாரோ அவங்க அப்பா அவங்க வீட்டுக்காரரை டிஸ்பேச், யார் அந்த இத்தாலியன் லேடி அவங்க வீட்டுக்காரர் டிஸ்பேச் பண்ணது அப்படின்னு கேளுங்க. அது ஐயோ ஐயோ. ஆனால் இதில் என்ன எனக்கு என்ன ஒரு திருப்தின்னா, இது ஜூனியர் விகடன் இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று, அதாவது அடுத்த மாதம் ஒன்பதாவது மாதம் தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. எட்டாவது மாதமாக ஏதோ தூக்கு தண்டனை தேதி குதிச்சுட்டாங்க அந்த மூணு பேருக்கு, சிவ பேரறிவாளன், முருகன், சாந்தன் மூணு பேருக்கு. அப்போனா இப்போ அப்போல்லாம் இது கிடையாது, வாட்ஸ்அப்பு ட்வீட்டெல்லாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்று எங்கள் வீட்டு வாசலில் நான் எழுதியிருக்கேன், ராஜீவ் கொலை சதிகாரர்களை பிடிக்காமல் விட்டு விட்டு மூன்று பொறியர்களுக்கு தூக்கு தண்டனை வாங்கி தந்த சிபிஐயில் வேலை பார்த்ததற்கு வெட்கம், வேதனை, அவமானம், குற்ற உணர்ச்சி ஆகியவற்றால் குமுறுகிறேன், கொந்தளிக்கிறேன். இப்படி தன் வீட்டு சுவரில் அப்படின்னு ஆரம்பித்து அந்த பெட்டிஷன் போட்டாங்க. விசாரிக்கப்படாத மர்ம மனிதர்கள் இன்னும் வெளியில் இருக்கிறார்கள். அதெல்லாம் போட்டு இந்த காட்டி தான் ஹைகோர்ட்டில் தடை வாங்கினாங்க. மூணு பேர் தூக்கு தண்டனைக்கு தடை வாங்கினாங்க. அது நளினி நளினி எழுதுனானா முருகன் எழுதுனானா தெரியாது. அது நளினிங்கிற பேரில் ஒரு புக் வந்தது, ஏக்கலைவன் அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான தமிழ் தீவிரவாதி எழுதியிருக்காரு. அதில் நளினி வந்து ஜெபமணி மூண்டா தெய்வம்னு போட்டிருக்கான். ஒன்று நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிடுங்க, ராஜீவ் ராகுல் காந்தியை வளர விட்ட அவசியமே கிடையாது. இதை இதை காட்டி கேட்க நாதி இல்லாத நாடாக போச்சு நம்ம நாடு. எவனாவது ஒருத்தன் ஏன்பா இது சுப்பிரமணிய சாமி இப்படி போட்டிருக்காரு, என்ன யார் யார் இத்தாலி லேடி யார் டிஸ்பேச் பண்ணா அப்படின்னு கேட்டிங்கன்னா கதை முடிஞ்சு போச்சு. ஆனால் நாங்கள்லாம் கேட்க மாட்டோம். ஆனால் பக்கம் பக்கம் அமெரிக்காவில் பாரத தேசத்தில் துரோகிகளை சந்தித்த ராகுல் காந்தி அப்படின்னு பத்திரிக்கை போட்டு ஊரை ஏமாற்றிட்டு இருப்போம். கேட்டால் நேஷனல் ஹெரால்டு வழக்கு போட்டிருக்கோம், வெங்காய ஹெரால்டு வழக்கு போட்டிருக்கோம்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஏய்.